உலகமெங்கும் இருக்கும் எனது அன்பான maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மாக்காரகன் அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. நிறைய பேர் கேட்குறாங்க, சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது, சூரிய பகவான் ஒரே இடத்துல தானே இருக்கார். கண்டிப்பா அவர் ஒரே இடத்துல தான் இருக்கார். ஆனா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம வந்து பூலோகத்துல இருக்கோம், பூமியில இருக்கோம். இந்த பூமியில அந்த நவ கிரகங்களோட அந்த ஆதிக்கம் அப்படியே கதிர்வீச்சுக்கள் மூலமா வருது. அப்ப இந்த பூமி தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில சுத்தின்னு இருக்கு. இது சயின்ஸ் உங்களுக்கே தெரியும், அத்தனை பேருக்கும் தெரியும். அப்ப இந்த நீள்வட்ட பாதையில இந்த பூமி தன்னைத்தானே சுத்தும் போது அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சூரிய பகவானின் கதிர்வீச்சுக்கள் எப்படி எப்படி ஒரு இடத்துல விழுதுங்கிறத தான் இப்ப நம்ம வந்து பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு பெயர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு கடக ராசியில தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சு அப்படியே போயிட்டு இருக்கார். இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வரப்போறார். ஆவணி மாதம், ஆவணி பிறந்தது புண்ணிய சதுர்த்தி. ஆவணி மாதம் என்ன? பிள்ளையார் சதுர்த்தி வரும். அதுதான் பிள்ளையார் எப்பவுமே ஆளுமை, சிம்ம லக்னம். அப்ப இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு நாட்கள் அவர் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர சாதத்திலையும், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலிலையும், பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலையும் சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சிம்ம ராசியில தான் கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ கேதுவோடு சூரியன் சேர்றார். ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். ஆனால் ரெண்டு பேரும் சேர்றதுனால நிறைய உலகத்துல பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகும். உலகத்துல போர்கள் வரத்துக்கு வாய்ப்பு, அனாவசியமான பிரச்சனைகள், பொருளாதார பின்னடைவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் கேதுவும் சூரியனும் ஒரே நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறாங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உலக அளவிலும் சரி, இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, எந்த இதுலேயுமே வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மூணு நாளும் கவனம் இருக்கிறது நல்லது. இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இப்ப இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. உண்மையிலேயே உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி, சுகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அதிபதி சுகாதிபதி சூரிய பகவான். அவர் இதுவரைக்கும் எங்க இருந்தார்னா உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் அருமையாக இருந்து உங்களது முயற்சிகளுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு பரபரப்பு எல்லாமே கொடுத்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டார். குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறைஞ்சது. உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருந்தாங்க. அந்த வகையில் மூன்றாம் இடத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்பொழுது சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்தில் கேந்திரஸ்தானத்துக்கு வர்றார். அந்த நாலாம் இடத்துல ஆல்ரெடி யார் இருக்காங்க? கேது பகவான் இருக்கார். கேதுவோடு சேரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் முச்சூடும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. ஏன்னா கேது ஞானத்தை கொடுப்பார், அவ்வளோதான். அதாவது இந்தந்த மாதிரிலாம் வேலை செஞ்சால் இந்தந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு சின்ன இதெல்லாம் தாட்டு கிடைக்கும், அதனால கொஞ்சம் ஞானம் கிடைக்கும், அதனால பொறுமையாக வேலை செய்யணும். பண்ணீங்கனாலும் கண்டிப்பாக லாபம், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கண்டிப்பாக இடமாற்றம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க. இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் அதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பொறுப்புகள் கூடும். கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள். ஏன்னா ரிஷபராசியில் நிறைய பேர் கலைத்துறை நண்பர்கள் இருப்பாங்க கண்டிப்பாக. அதேமாதிரி இந்த ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அற்புதமான ஒரு முன்னேற்றம் அருமையாக இருக்குங்க. அதேமாதிரி இந்த கணினி கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறீங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அந்த அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுறவங்களுக்குலாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். இந்த நேரத்தில் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அதி அற்புதமாக நிறைவேறும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ஞானம் கிடைக்கிறதுனால நீங்கள் ஒரு பெரிய மகான் மாதிரி இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு மகான் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருப்பீங்க. அந்த வகையில் அந்த சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை செய்வார் என்றாலும் கவனமாக இருப்பது நல்லது. புரியுதா? ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவாக கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பொருள் சேர்க்கை இருக்குங்க. அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. சில நேரங்களில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி. முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகிர்வுண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், சந்தோஷங்கள் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பகைமை விஷயத்தில், அது உத்தியோகத்தில் அந்த சக நண்பர்கள்ட்ட பேசும்போது கவனமாக இருக்கணும். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க கூட்டாளிகளோட அந்த பர்சனல் லைஃப் அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் கூ அந்த வியாபாரத்தை மட்டும் பார்க்கணும். அதற்குண்டான திட்டம் அதெல்லாம் தான் பேசணுமே தவிர அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸில் தலையிடக்கூடாது. சரியா? அதேமாரி கடன் சுமை சில பேருக்கு அதிகமாகலாம். அந்த நேரத்தில் கடனை எப்படி கரெக்டாக கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த கொடுக்கல் வாங்கல்ல அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். சுகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பொருள் சேர்க்கை, பொன் சேர்க்கை ஏதாவது ஒன்று இருக்குங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க, அந்த அற்புதமான திட்டங்கள் வெற்றியை கொடுக்கும். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். எல்லாத்துலையும் ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். ஞானம்னாலே நமக்கு ஒரு தெளிவான பாதையை கொடுக்கறது தான் குரு மகான். தெளிவான பாதையை கொடுக்கறது தான். ஏன்னா நம்ம பிறந்தது எதற்காக, வாழறது எதற்காக, மறைவது எதற்காக யாருக்குமே தெரியாது. கரெக்டா? அந்த வகையில் நம்மளோட பாதை, வாழ்க்கை பாதை கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த குரு மகான்கள் நமக்கு ஒரு சில வேலைகளை கொடுக்குறாங்க. அப்போ நம்ம அதுக்கேற்ற ஒரு ஞானம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திர சாரமான பூரம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அந்த வகையில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையும். அதுதான் நான் டோட்டலாக சொல்லிட்டேன். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை. இந்த சூரிய ஹோரையில் நவ கிரகங்களில் உள்ள ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் சுகாதிபதி சூரிய பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி அமைத்து கேதுவுடன் சஞ்சாரம் செய்தாலும் அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.